வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் வடக்கு இலங்கை, மத்திய இலங்கையில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இலங்கையை பொறுத்தவரை மழை என்பது பெரும்பாலும் ரத்தினபுரி தெற்கு பகுதி, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களில் மட்டுமே இன்று பிப்ரவரி 21, நாளை பிப்ரவரி 22, பிப்ரவரி 23ஆம் தேதி வரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்கள், மத்திய மாகாணங்களை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் லேசான குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி சற்று தாமதமாக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி முன்னேறி வந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பிப்ரவரி 24ஆம் தேதி இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வோடு மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி 24ஆம் தேதி இலங்கையில் மாலைக்கு பிறகு மழை கொடுக்க இருக்கிறது. பெரும்பாலும் கிழக்கு கடற்கரையோரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 24ஆம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி 25ஆம் தேதி இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 26ஆம் தேதி. பிப்ரவரி 27ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 27 விட பிப்ரவரி 28ஆம் தேதி பெரும்பாலான மாகாணங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் 1, 2 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 24ஆம் தேதி மாலைக்கு பிறகு தொடங்கும் மழை பிப்ரவரி 25ஆம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 25 விட பிப்ரவரி 26, 27, 28, மார்ச் 1 தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 2ஆம் தேதி. மார்ச் 3ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு குமரிக்கடலில் மேற்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 4, 5, 6 தேதிகளில் இலங்கையில் பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 3ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 4ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவுக்கு மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் 2வது வாரத்தில் இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் இலங்கையில் இப்போதைக்கு மழை குறைவான பரப்பில் குறைவான மழை கிடைத்தாலும் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. பிப்ரவரி 24 விட 25 மேலும் அதிகரிக்க இருக்கிறது. பிப்ரவரி 25 விட 26, 27, 28, மார்ச் 1, 2, 3ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு இலங்கையில் அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான மாகாணங்கள், அதாவது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் தரைக்காற்று பிப்ரவரி 24ஆம் தேதி அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், பிப்ரவரி 25ஆம் தேதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 25ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கை தரைக்காற்று பிப்ரவரி 24 விட 25 சற்று அதிகரித்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை 24 மணி நேரமும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 30 முதல் 40 கிலோமீட்டர் மணிக்கணும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று தொடர்ந்து வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 24 மணி நேரமும் தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி பிப்ரவரி 25ஆம் தேதி முதல். ஆனால் மற்ற மாகாணங்களுக்கு மதியம், மாலை, இரவு நேரங்களில் மட்டுமே காற்று சற்று அதிகரித்து காணப்படும் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல். மேலும் வருகிற நாட்களை பொறுத்தவரை படிப்படியாக பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.